சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. மீண்டும் ஐயனுடைய அற்புதமான ஒரு பதிப்பில் நடந்தவை நடந்தவைகளாக ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். சத்குருவை பத்தி நிறைய பேர் நான் அத்தனை தடவை போனேன், இத்தனை தடவை ஐயனை பார்க்க போனேன், அந்த இடத்துக்கு போனேன், நாட்களை என்றது கிழமை என்றது, இத்தனை முறை போனேன், எனக்கு பிரச்சனை தீரலை, எனக்கு அப்படியே இருக்கு, என்னை மட்டும் ஏன் இப்படி தண்டிக்கிறாரு, நிறைய கேள்விகளை என்னிடம் நீங்கள் தொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். நான் அதற்கு உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் பதில் என்னன்னா, ஐயனை தீர்க்கமாக சரணடைந்து விடுங்கள். ஐயா எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் குழந்தை, உன்னோட பிள்ளை குழந்தை, என்னை நீ ஏற்றுக்கோ அப்படிங்கிறது தான் சரியான ஒரு தீர்வா இருக்கும். அப்படி ஒரு தீர்வு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்களுக்கு. ஐயனை நம்புவதற்கு ஒரு பெரிய தியாகம், தியானம், அது இது எது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எந்த நேரமும் எந்த நிமிடமும் எப்பவும் என கும்பிடலாம். அத்தனைக்கும் கடந்தவர் ஐயர் பரபிரம்மம். அவரை எப்படி வணங்கணும்? மனசார ஐயா நான் உன் பிள்ளை, தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விட்டுங்கள், நான் உங்கள் பாதங்களில் சரணமாகிறேன், சரணமடைந்து விடுகிறேன், வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஒண்ணு மட்டும்தான் வேணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஐயன்ட்ட சொல்லி உண்மையா இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள வர்றது பூரா உங்களுக்கு தான். இந்த வீடியோக்குள்ள நான் பேச போற அந்த நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கும் அது நடக்கும். ஏன்னா இங்க நடக்கும்போது உங்களுக்கு நடக்கிறது பெரிய விஷயம் இல்லை இல்லைங்களா? அப்படி ஒரு அற்புதமான வீடியோ தான் இன்னைக்கு வீடியோ. அதற்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பார்க்குறவங்க இத்தனை பேர் பார்க்குறீங்க, அந்த லைக் பண்றதுல என்ன தயக்கமோ தெரியல. லைக் பண்ணீங்கன்னா மக்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு இதா இருக்கும். என்னுடைய ஐயனுடைய ஒவ்வொரு வீடியோவும் போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா எனக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில கலைச்செல்வி சித்துராஜ் அந்த தம்பதிகளை பற்றி ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். சார் கொள்ள நாள் இல்ல, ஒன்லி 3 months, இந்த 3 மாசத்துக்குள்ள நடந்த அற்புதமான நிகழ்வு. 3 மாசத்துல நடந்த அற்புதமான நிகழ்வு. 3 குழந்தைங்க, 2 பொண்ணு ஒரு ஆண். அவங்களுக்கு அவங்க வெளியே போய் வேலைக்கு போனதே இல்லை, கணவன் தான் வேலைக்கு போகணும், அவர் தான் போறாரு. சித்துராஜ் வேலைக்கு போனா தான் இந்த குடும்பம் இயங்கும். எல்லாமே அப்படித்தான் சூழ்நிலை. பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க, 2 பக்கமும் சரி, கணவன் பக்கமும் சரி தன்னுடைய பக்கமும் சரி, பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க. கணவனுக்கு கொஞ்ச நாளா உடல்நிலை சரியில்லை.
பிரஷரின் காரணமாக, அந்த ரத்த அழுத்த கொதிப்பின் காரணமாக கிட்னி பாதிக்கப்படுகிறது, சிறுநீரகம் பாதிக்கப்படுது. சார் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கணும். வேலைக்கு அவர் மட்டும்தான் போகணும், இவங்க வேலைக்கு போனதே கிடையாது. 3 குழந்தைங்க இருந்தோம். தன்னுடைய குடும்பத்தை அற்புதமாக நிகழ்த்தி வரும் ஒரு அருமையான ஆண்மகனையும் அந்த ஆண்மகனுக்காக ஐயனிடம் அழுது வேண்டி அப்படியே இந்த 3 மாசத்துல என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த அற்புத பெண்மணியை பற்றி தான் இந்த அற்புதமான ஒரு வீடியோ. சரிங்களா? அதனாலதான் கூர்ந்து கவனிங்க, என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை பாருங்க நல்லா அப்படின்னு சொன்னேன். அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, நல்லா செக்அப் பண்றாங்க, பிரஷர் அதிகமா இருக்கு, அதனால கிட்னியில பாதிப்பு இருக்கு, கிரியேட்டிவ் லெவல் கூடுது குறையுது, பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பெண் பாத்தீங்கன்னா சாய்பாபா டிவோட்டி. முதல்ல எல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க, பிறகு சாய்பாபாவை கும்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுல சாய்பாபாவை சிலையா வச்சு கும்பிடுறாங்க, சிலைன்னு சொல்வது திருவுருவமா வச்சு கும்பிடுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தன்னுடைய கணவனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு சித்தா டாக்டர் அணுகுறாங்க. அந்த சித்தா டாக்டர் கிட்ட இவருடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் காட்டி இப்படி இருக்கு, என் கணவனுக்கு இந்த மாதிரி கிரியேட்டிவ் லெவல் எல்லாம் காட்டும் போது உமா மகேஸ்வரி டாக்டர் உமா மகேஸ்வரி, அந்த இறைவனுடைய கருணை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இந்த மாதிரி கணக்கன்பட்டின்னு ஒரு இடம் இருக்கு பழனி பக்கத்துல, சித்தர் ஜீவசமாதி ஆயிருக்காங்க, பழனிசாமியான் பேரு, அங்க நீ போயிட்டு வந்தா நடக்கும். இந்த 3 மாசத்துக்கு முன்னாடி சார், நல்லா தெரிஞ்சுக்கிறணும், இந்த 3 மாசத்துக்கு முன்னாடி தான், ரொம்ப வருஷங்கள் எல்லாம் கிடையாது. இது ஏன் 3 மாசம் 3 மாசம் சொல்றேன்னா, ஐயனை அவங்கள் புரிந்து கொண்ட விதம், ஐயனை சரணடைந்த விதம், ஐயனிடம் கேட்ட விதம் அவருக்கு எப்படி அந்த பெண்மணிக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் வலியுறுத்தி சொல்ல வர்றேன். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்கறீங்க, நிறைய பேர் நான் அதை போனேன் இதை போனேன் எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே அப்பா ஆச்சா போச்சா அப்படின்றீங்க. அந்த ஒண்ணுக்காக தான் அந்த அழுத்தி இந்த 3 மாசம்ங்கிற விஷயத்த சொல்றேன். அப்ப அந்த டாக்டர் அம்மா, சித்தா டாக்டர் என்ன சொல்றாங்க, போயிட்டு வாங்க அப்படிங்கும்போது, நான் புண்ணியம் செய்தவன், எனக்கு பெருமையா இருக்கு, நம்ம வீடியோ அந்த டைம்ல வீட்டுக்கு வர்றாங்க, நம்ம வீடியோ உங்களுக்கு வருது, நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம வீடியோ உங்களுக்கு வருது, நம்ம வீடியோவை பாக்குறாங்க. ஒவ்வொன்னா பார்க்க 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 ஐயனை பற்றி தெளிவு, அற்புதம், அருமை, இது நடக்க ஆரம்பிக்குது. சரிங்களா? ஒரு 3-4 மாசத்துல குரு பூஜை போச்சு இல்லைங்களா? எவ்வளவு நாள் ஆச்சு இல்லைங்களா? அந்த குரு பூஜை போய் அப்புறம் தான் நடந்த விஷயங்கள் தான். அந்த குரு பூஜையில நம்மளுடைய வீடியோவை பாக்குறாங்க, என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி ஐயன் மேல ஒரு ஈர்ப்பு. நான் அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், சாய்பாபா ஆகட்டும், வேதந்திரி மகரிஷிகளாகட்டும், இனியும் பல நல்ல அற்புதமான சித்த பெருமானங்கள் அனைத்து பேரும் இன்று ஐயனுடைய சக்தியில ஒன்னா இருக்காங்க.
ஐயன் தான் இன்னைக்கு அவங்கெல்லாம், அவங்க தான் இன்னைக்கு ஐயன். இதை நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வேண்டி விரும்பி சொல்றேன். பாதையை மாற்றுங்கள், வாருங்கள் ஐயன் இடத்துல. சர்க்குரு கணக்கம்பட்டிக்கு படையெடுங்கள். சர்க்குரப்பனிடம் பாதங்களை பிடித்து தொங்குவோம். எனக்கு வேணும், நல்லது வரணும், நான் தான் வந்துட்டேன், நீ தான் எல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேளுங்க, சரணடைங்க. நிச்சயமாக குழந்தையாக கேட்கும் பொழுது அப்பனாக இருந்து அவர் கடமையை செய்வார். சரிங்களா? அப்ப அவங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு ரொம்ப அற்புதம். அப்ப மகளுக்கு சொல்லுது, இரண்டாவது மகளுக்கு காட்டுதுங்க பாரு இப்படி வீடியோன்னு சொல்லிட்டு. அந்த பெண் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ஐயனுடைய புகைப்படத்தை ஐயனை அப்படியே நம்ம இதில் பார்த்துட்டு இப்படித்தான் இருப்பாரான்னு பார்த்துட்டு அப்படியே வரைஞ்சிருக்கு. அந்த வீடியோல காட்டுறேன் பாருங்க. வரைஞ்சு அவ்வளவு அற்புதமா தத்ரூபமா, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஒரு சிறு குழந்தை, 8வது 9வது 10வது படிக்கிற ஒரு குழந்தை, அது ஐயனை அவ்வளவு அற்புதமா வரைஞ்சிருக்கு. அந்த வீடியோ அந்த இதையும் காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? இதை வேண்டியும் ஐயனே எங்களுக்கு நல்லது கொடுங்க, நல்லது செய்யுங்க, அந்த 10வது குரு பூஜையில இந்த இதை பாக்குறோம் ஐயன் சொல்லிட்டு அவ்வளவு ஐயனை வேண்டி விரும்பும் போது, அவ்வளவு மனமுருகி வேண்டும் போது ஐயன் வெட்டுக்கிளியாக வந்து விடுறார். ஐயனுடைய படம் எங்க வரைஞ்சு வச்சிருக்க அந்த பொண்ணு, பாபா சாய்பாபாவோட திருவுருவ சிலை அங்க இருக்கு. ரொம்ப அற்புதமா வரைஞ்சுங்க வச்சுட்டு அந்த வந்து ஒரு வாரமாக வெட்டுக்கிளி அங்க இருக்கு. கீரை வச்சிருக்காங்க, தான் செய்யறத வச்சிருக்காங்க. அதை வீடியோ பூரா காட்டுறேன் பாருங்க. உள்ள போலாம், நான் போய் சொல்றேனா? அவங்க சொல்வது அத்தனையும் உண்மையா? ஒரு வார காலமாக வீட்டுல தங்கி இருந்திருக்காரு. அந்த பெண்ணு வரைஞ்சு அழகா ஐயனுடைய படம் வச்சிருக்கு. மேலும் ஒரு வீடியோ இப்ப போடுறேன், அந்த வீடியோவும் பாருங்க.
நாலு கிழமை பார்த்து கும்பிடுற சாமி இல்லை, பொங்க வச்சு பூச வச்சு கூப்பிட தேவையில்லை. நாளும் கிழமை பார்த்து கும்பிடுற சாமி இல்லை, பொங்க வச்சு பூச வச்சு கூப்பிட தேவையில்லை. எங்களோட எப்பவுமே சேர்ந்திருக்கும் உயிரல்லவா, என்ன நாங்க கேட்டாலும் தந்து காக்கும் குருவல்லவா.
பாத்தீங்களா? வெறும் துணி, சட்ட துணியை தொங்க போட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு அந்த ஐயனோட படத்தை வரைஞ்சிட்டு அங்க வச்சுட்டு முன்னாடி வச்சுட்டு வந்த வீடியோ எடுக்க வர்றதுக்கு அந்த துணி பாத்தீங்கன்னா அந்த துணியினுடைய நிழல் ஐயனுடைய முகம், ஐயனுடைய முகம் அப்படியே இருக்கு. மிரண்டு போனாங்க. மிரண்டு போய் ஐயனே நான் உங்களுக்கு சரணம், உங்க பாதங்கள் சரணம், நீங்க தான் என்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டாங்க. நம்பி என் கணவருக்கு நல்லதை கொடுங்கள். இவங்களுக்கு சில இஷ்யூஸ், பெண்களுக்கு உங்களுக்கு தெரியும் சில இஷ்யூஸ். கணவன் இப்படி இருக்கனால கவலையில சாப்பிடாம கொள்ளாம ரொம்ப உடலெல்லாம் மெலிந்து வெளிந்து போய் இப்படி இருக்கும்போது ஐயனை வேண்டுறாங்க. இவர்களுக்கும் அந்த இது சரியாகிறது. இவங்களுக்கும் சரியாக சார்ந்த உடம்பு அவங்கள போய் கொண்டு போய் செக் பண்ண போறாங்க. இதுல என்ன ஹைலைட் கொண்டு போய் செக் பண்ண போறாங்க.
230 240 பிரஷர் ஏறி இருந்தது, அப்படியே இறங்கி 120 130 இறங்கி இருக்கு. நினைச்சு பாருங்க, எப்படி சாத்தியம்? சாத்தியம் ஆயிருக்கே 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 ஆயிருக்கு, சாத்தியமா ஆயிருக்கு, சத்தியமா. இது அவங்க சொன்னது, நான் சொல்லல. பதிவு பண்ணியிருக்காங்க, அவங்க போட்டோ கொடுத்திருக்காங்க, அட்ரஸ் கொடுத்திருக்காங்க, எல்லாமே. அங்க போய் பார்த்தா இல்ல. இப்ப ஜஸ்ட் அவங்களுக்கு உப்பு மட்டும், உப்பு கூட இருந்தது நானும் சொல்லி இப்ப அதுவும் குறைஞ்சிருக்கு. அந்த உப்பு இன்னும் அந்த உப்பு கிரியேட்டிவ் குறைஞ்சு என் கணவர் நல்லா ஆகணும்னு சொல்லி ஐயன் என்னிடத்துல கேட்கிறாங்க. நானும் என் அப்பன் சர்க்குரு பாதங்களில் வைத்து வேண்டி விட்டேன். உங்கள் அனைவருக்கும் முன்னாடியும் இந்த இதை வைக்கிறேன். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த கணவன் மனைவி நல்லா இருக்கணும், அந்த பெண்ணினுடைய மாங்கல்யம் நிலைக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் வணங்குங்கள், ஐயனை வேண்டுங்கள். அந்த வேண்டுதல் உங்களுக்கும் பலிக்கும். பிறருக்காக நாம் நினைத்து வேண்டும் வேண்டுதல் நமக்கும் பலிக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எவ்வளவு அற்புதத்தை மூன்று இந்த குரு பூஜைக்கு அப்புறம் நடத்திருக்கார் ஐயன் என்பதை பாருங்கள். நான் மீண்டும் உங்களை இருகரம் கூப்பி வேண்டுவது, ஐயனை சரணடையுங்கள். தன் மனதை குழந்தையாக மாற்றிக் கொள்ளுங்கள். ஐயனிடம் ஒரு குழந்தையாக நடந்து கொள்ளுங்கள். ஐயனிடம் வேண்டுங்கள். சத்குரு நிச்சயமாக நமக்குரியதை கண்டிப்பாக தீர்வை தருவார். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று கூறி மீண்டும் ஐயனுடைய நடந்தவை நடந்தவான நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் தேனி பாலா. சற்குருவே சரணம். வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.